நேப்பியர் பாலத்தில் 250 கிலோமீட்டர் வேகத்தில் formula 4 கார்கள் சீறிப்பாய காத்திருக்கின்றன. தமிழ்நாட்டை மையமாக வைத்து நடைபெறும் இந்திய கார் பந்தய திருவிழாவின் மணிமகுடம்தான் தீவுத்திடலை சுற்றியுள்ள சாலையில் நடக்கும் இரவு நேர போட்டிகள். தமிழ்நாட்டிற்கும் கார் பந்தயத்திற்கும் என்ன தொடர்பு? இந்த பந்தயத்தில் என்னென்ன வகை கார்கள் பயன்படுத்தப்படுகின்றன? யார் யார் பங்கேற்றிருக்கிறார்கள்?
முதல் முறையாக சென்னை தீவுத்திடலில் இரவு நேர கார் பந்தயம் களைகட்ட காத்திருக்கிறது. 5 சுற்றுகளை கொண்ட இந்த இந்திய கார்பந்து திருவிழாவின் முதலாவது சுற்று காஞ்சிபுரம் மாவட்டம் இருங்காட்டுக்கோட்டை மெட்ராஸ் இன்டர்நேஷனல் சர்க்கியூட்டில் வெற்றிகரமாக தொடங்கி இருக்கிறது.
சென்னையில் ஸ்ட்ரீட் சர்க்கியூட் பந்தயமாக நடத்தப்படும் formula 4 கார் பந்தயம் 5 சுற்றுக்களாக நடக்கிறது. இந்திய கார் பந்தய திருவிழாவின் முதல் சுற்று காஞ்சிபுரம் மாவட்டம் இருங்காட்டுக்கோட்டை மெட்ராஸ் இன்டர்நேஷனல் சர்க்கியூட்டில் வெற்றிகரமாக கடந்த 24, 25 தேதிகளில் நடந்து முடிந்தது. இதனைத் தொடர்ந்து இரண்டாவது சுற்று வரும் 30, 31 மற்றும் செப்டம்பர் 1 ஆகிய தேதிகளில் தீவுத்திடலை சுற்றி 3.5 கிலோமீட்டர் தூரத்திற்கு நடத்தப்பட உள்ளது. நடப்பாண்டு மூன்றாவது முறையாக இந்த திருவிழா சென்னையில் நடைபெற்றாலும் தீவுத்திடலை சுற்றி உள்ள சாலையில் இரவு நேர பந்தயத்திற்கு ஏற்பாடு செய்ததுதான் முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வு. இதற்கு முன் இந்திய சாலையில் இரவு நேர பந்தயம் நடைபெற்றதே இல்லை என்கிறது வரலாறு. வரலாறு புதிதாக இருந்தாலும் கார் பந்தயத்தின் மெக்கா சென்னை எனவும் யாரும் இந்த பந்தயத்தை பார்த்து பயப்பட தேவையில்லை எனவும் கூறுகிறார் தமிழ்நாட்டைச் சேர்ந்த சென்னை டர்போ அணியின் ரேசர் சந்தீப்.
நீங்கள் இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா வந்துட்டு சவுத் இந்தியாவிலேருந்து தான் வந்துட்டு Formula 1 டிரைவர்ஸ் நிறைய பேர் போயிருக்காங்க. 2 பேர் போயிருக்காங்க. அதில் 2 பேருமே வந்து South India and especially Tamil Nadu. Madras is known as a Mecca of racing. First சோழவரம்ல நடந்துச்சு, அதுக்கப்புறம் இருங்காட்டுக்கோட்டைக்கு வந்துச்சு. ஸோ மெட்ராஸில் இருக்கிற மோட்டார் ஸ்போர்ட் ஹெரிட்டேஜ் நிறைய பேருக்கு தெரியாது. நாங்கள் இதில் இருக்கிறதுனால எங்களுக்கு தெரியுது.
மேலும் மூன்றாவது சுற்று கோவை செட்டிப்பாளையத்தில் உள்ள காரி மோட்டார் ஸ்பீட் வேவில் செப்டம்பர் 13 முதல் 15 வரை நடைபெறுகிறது. நான்காவது மற்றும் ஐந்தாவது சுற்று அக்டோபர், நவம்பர் மாதங்களில் கோவா, கொல்கத்தாவில் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. மொத்தம் 5 சுற்றுக்களை கொண்ட இந்த கார் பந்தய திருவிழாவில் முதல் 3 சுற்று தமிழ்நாட்டில் நடைபெறுவது கார் ரேஸில் தமிழ்நாட்டின் முக்கியத்துவத்தை பிரதிபலிக்கிறது.
1600 சிசி திறன் கொண்ட அப்ரிலா என்ஜின் மூலம் இயங்கும் formula 4 கார்கள் இந்த பந்தயத்தில் சீறி பாய்கின்றன. ஒரு அணிக்கு 2 இந்திய ரேசர்கள், 2 வெளிநாட்டு ரேசர்கள் என 4 பேர் பந்தயத்தில் பங்கேற்கின்றனர். 8 அணிகளிலும் 32 ரேசர்கள் பலப்பரீட்சை நடத்துகின்றன. ஒரு ரேஸ் 25 நிமிடங்கள் நடத்தப்படுகிறது. ஒவ்வொரு ரவுண்டிலும் முதல் இடம் பிடிக்கும் ரேசருக்கு 25 புள்ளிகளும், இரண்டாம் இடம் பிடிக்கும் ரேசருக்கு 18 புள்ளிகளும், மூன்றாம் இடம் பிடிக்கும் ரேசருக்கு 15 புள்ளிகளும் என முதல் 10 இடங்களுக்கு புள்ளிகள் வழங்கப்படுகின்றன. ஒட்டு மொத்தத்தில் 5 சுற்றிலும் 10 ரவுண்டுகளை சேர்த்து இறுதியில் யார் அதிக புள்ளிகளை கைப்பற்றுகிறார்களோ அவரே சாம்பியனாக கௌரவிக்கப்படுவார்.
இந்தியாவின் விளையாட்டு தலைநகரம் தமிழ்நாடு என்று பெருமைப்பட்டுக் கொண்டிருக்கும் போது பன்முகத்தன்மை விளையாட்டிற்கும் தமிழ்நாடு முக்கியத்துவம் கொடுக்கும் என்பதற்கான சான்றுதான் formula 4 இந்திய கார் பந்தய திருவிழா. News18 Tamilnadu செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் அருணுடன் சடையாண்டி.